ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 37ஆம் வசனம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லாததென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். அல்லேலூயா. நாம் ஆம் என்பதற்கு ஆமாம் என்றும் இல்லை என்பதற்கு இல்லை என்றும் சொல்ல வேண்டும். ஆனால் மாற்றி சொல்வதனால்தான் நாம் பொய் சாட்சி இடுகிறவர்களாக இருக்கின்றோம். ஆகவே அந்த பொய் சாட்சி இடுவது தீமைக்கும் மிஞ்சினது என்றும், இதற்கு மிஞ்சின தீமை எதுவுமே இல்லை, இதுவே மிஞ்சின தீமை என்று வேதம் சொல்லுகிறது. நாம் உண்மையிலே நம்முடைய வாய் எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய வாயிலிருந்து கர்த்தருடைய இரட்சிப்பை குறித்தும் கர்த்தர் மீது நாம் வைத்திருக்கிற நம்பிக்கையும் குறித்து தான் நம்முடைய வசனம் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பொய் உரைப்பதிலே நம்முடைய வாய் முன்னோடியாக இருக்கின்றது. ஆகவே நம்முடைய வாய் தேவனிடத்தில் வைத்திருக்கிற நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும். இரட்சிப்பை குறித்து சாட்சி கொடுப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். எப்பொழுதும் சாட்சி கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். யாரிடம் சாட்சி கொடுப்பது? நாம் கிறிஸ்துவை தேவன் என்று அறிந்தவர்கள், கிறிஸ்துவை தேவன் என்று அறியாதவர்கள், ரட்சிக்கப்பட முடியாதவர்கள், இவர்களிடத்தில் ரட்சிப்பின் செய்திகளை அவர்களிடத்தில் சொல்லும்போது பேசுவதற்கென்று நாம் வசனங்களை வார்த்தைகளை ஆயத்தமாக உண்மையுள்ளதாக இருக்க தேவையான திருத்தங்கள் செய்து பின்னர் அவற்றை நாம் பயன்படுத்த வேண்டும். அதை திரும்பி திரும்பி ஆராய்ச்சி செய்து அது அந்த சுவிசேஷம் நாம் சொல்லும்போது அவர்கள் கேட்கக்கூடிய அந்த மனநிலைக்கு அவர்கள் வரக்கூடிய அளவுக்கு நம்முடைய சுவிசேஷம் இருக்க வேண்டும். ஆகவே மற்றவர்களிடம் நாம் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போதும் பேசும்போதும் நாம் சாந்தத்தோடும் பணிவோடும் கூட நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாயின் வார்த்தையானது கிருபை பொருந்தினதாக இருக்க வேண்டும். கசப்பு, கடூரம் இவைகளால் நிறைந்திருக்கக்கூடாது. நமது வார்த்தை எப்பொழுதும் கிருபை பொருந்தினவைகளாகவே இருக்க வேண்டும். நமது வார்த்தைகளை நாம் சுவிசேஷத்திற்கு அறிவிக்க சொல்ல பயன்படுத்தும் போது உப்பால் சாரமேறின யாவையும் இருப்பதாக, உப்பால் சாரமேறின பேச்சு என்பது ஞானமுள்ளவர்களை மற்றவர்களை ஊக்குவிக்கின்ற பேச்சாகும். குறிப்பாக நமது பேச்சு ஞானத்தால் சாரம் ஏறினதாக இருக்க வேண்டும். இதை தான் நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆகவே நாம் ஞானமாக சாட்சி சொல்ல வேண்டும். சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கு பல வழிகள் உண்டு. ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு நபருக்கு ஏற்ற விதமாக நாம் பேச வேண்டும். நாம் யாரிடம் எதை பேச வேண்டும் என்ற ஞானம், யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை உணர்ந்து பேசுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை, அந்த நம்பிக்கையை அவர்களுக்கு அறிவிப்பதோடு நாம் சாட்சியாக இருக்கிறோம் என்பதையும் நாம் சொல்ல முடியும். ஏற்ற முறையில் பேச தவறியதால் மக்கள் கிறிஸ்துவை விட்டு விலக இன்றைக்கும் காரணமாக இருக்கிறார்கள் என்பதை தான் கொலோசெயர் புஸ்தகத்தில் 4ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம் சொல்லுகிறது. அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாகவும் உப்பால் சாரம் ஏறினதாய் இருப்பதாக. பொய் சாட்சி இடுவதனால்தான் அந்த பொய்யை உண்மையாக்குவதற்கு நாம் சத்தியம் பண்ண வேண்டியிருக்கிறது. ஆகவே அந்த சத்தியம் நமக்கு தேவையில்லை. ஆகவே பொய்ச்சாட்சி உரையாமல் இருக்க நாம் கிறிஸ்துவில் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் இரட்சிப்பை குறித்து நாம் வாய் அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களை தான் இன்றைய வேத வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளில் கூட தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, கர்த்தாதி கர்த்தாவே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்கள் வாய் நம்பிக்கை குறித்து அறிக்கையிட வேண்டும், உம்முடைய இரட்சிப்பை குறித்து அறிவிக்க வேண்டும் என்ற இரண்டு உயர்ந்த குறிக்கோள்களை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இதை செய்ய உம்முடைய தயவு கிருபை இரக்கம் எங்களோடு கூட இருக்கட்டும். துதிகன மகிமையாக உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.